ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு தீடீர் திருப்பம் ஒன்று கிடைக்கப் போவது. என் தங்க பிள்ளை, முழுவதுமாக கேள். இந்த முருகன் சொல்வதை முழுமையாக கேள். என் தங்கமே, நிச்சயமாக நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். நடந்தது சொல்ல எனக்கு ஒரு ஆலயத்திற்கு ஓடி வரப்போகின்றாய். நான் காத்து கொண்டு இருக்கப் போகின்றேன். என் செல்லமே, நாளை நீ கேட்ட வரங்களை உனக்கு நான் தரப்போகின்றேன். செல்லமே, கஷ்டம் என வந்துவிட்டால் முருகனை கைவிட்டு விட்டால் இனி யார் இருக்கின்றார்கள் காப்பாற்றுவதற்காக என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. எந்த நேரத்திலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலை உருவாக்கி விட மாட்டேன். இந்த முருகனின் மீது முழு நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோ. என் தங்கமே, நீ நினைத்து கொண்டிருப்பாய், ஆனால் தோற்று போகிறாய் நீ என்ற அர்த்தமே அல்ல. மாறாக நீ தோற்றதை தாண்டித்தான் என் குழந்தை நீ ஜெயிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்ற என்று நம்பிக்கையோடு சென்று கொண்டே இரு. என் தங்கமே, கண்மணியே, நடக்கும்போது செருப்புக்குள் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலைகளை விட உரத்தி உறுத்தி கொண்டேதான் இருக்கும். உதறி தள்ளாதவரை உறுதி கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, உன் மன அமைதியை பாதுகாப்பாக விரும்பினால் உன் சொந்த கவனம் செலுத்தும். மற்ற விஷயங்களில் தலையிடவே வேண்டாம். வாழ்க்கையில் சில நேரம் தொட கஷ்டங்கள் வரலாம். அவற்றை நம்பிக்கையோடு சந்தித்து விடு. நான் பார்த்து கொள்கின்றேன். அதற்கான வழியை இந்த முருகன் காண்பித்து தருகின்றேன். கவலைகளுக்கு இடம் கொடுத்து விட்டால் கவலை உன்னை கவலையிடமாக்கிவிடும். நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். என் தங்கமே, இந்த முருகன் சொல்வதை கேட்ப கேட்கதானே தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையும் உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அப்போது ஒவ்வொரு கட்டமும் தாண்டி வரும்போது என் குழந்தை, அது உனக்கு படிப்பையும் தந்து கொண்டுதான் இருக்கின்ற அனுபவத்தை என் குழந்தை நீ பெற்றிருக்கின்றாய். அந்த அனுபவத்தில் நல்லது என்று எடுத்துக்கொண்டால் அதை செய்து கொண்டே வா. அனுபவத்தில் கெட்டதா முடிந்துவிட்டால், தோல்வியாக முடிந்துவிட்டால் அது உனக்கு ஒரு படிப்பினை உதறி தள்ளிவிடும். இப்படி செய்யணும், அப்படி செய்யக்கூடாது என்ற பாடத்தை கற்றுத்தரும். இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் உயர்வான பாதையை காண்பித்து கொண்டிருக்கின்றது. நீ உயர்வான பாதையை காண்பித்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறை நீ விழலாம், இரண்டு முறை நீ விழலாம், ஆனால் எழுந்து நீ நின்று விட்டால் உன்னை வீழ்த்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மாறாகத்தான் இருக்கின்ற அமையும். எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி நீ கவலை. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைக்க நூறு முறை உடைந்து போனாலும் இந்த முருகன் உருவெடுத்து இருக்க செய்வேன். இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் வெற்றி தான். தங்கமே, கவலைப்படாதே, கலங்காதே, துவண்டு போகாதே, துணிச்சலாக இரு. இந்த முருகனின் பிள்ளைகள் அப்போதுதான் இந்த முருகன் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதை நினைப்பாய். உயர்வாயினி நீ எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இந்த முருகன் கூறுவதை பொறுமையாக கேள். நான் சொல்வதை தவிர்க்காமல் முழுமையாக கேள். வெற்றி நிச்சயமாகிவிடும். உனக்கானது விடும், உன் அருகில் வந்துவிடும். வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் இருப்பதில்லை. நான் அதனால்தான் நீ நினைப்பதை போல் மாற்றி அமைத்தால் வெற்றிதான். என் தங்கமே, உனக்கு உன்னால் முடியும், முயற்சி பண்ணி கொண்டே இரு. பார், உன் முருகன் சொல்வதை கேள். சோழ சோதனை காலத்தில் துன்பமோ துயரமோ நீ பொறுமையாக இருக்கணும். பொறுத்தவர் பூமி ஆழ்வார். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசமாக இருக்கும். என் தங்கமே, உன் இலக்கை அடைய வேண்டுமென்றால் நீ முயற்சியும் செய்யவும் பயிற்சியும் செய்யவும் உழைப்பும் இருக்கும். உழைப்பு இருக்கணும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். முயற்சி வீண் போகாது, ஒருபோதும் வீண் போகாது. பின்னென தங்கமே, உனக்கு முயற்சி இருக்கும், பயிற்சி இருக்கும், ஆனால் உழைப்பும் இருக்கும், வெற்றி தானே கிடைக்கும். உன் முருகன் சொல்வதை கேட்காமல் நடப்பாய் தானே, வெற்றி நிச்சயமாக இருக்கும். துவண்டு போய் மட்டுமே விடாதே. நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள்? உன் மகிழ்ச்சியையும் உன் சின்ன சின்ன ஆசைகளையும் ஏன் உரிமைகளை கூட நினைத்து விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்கள் புண்படும்படி வேகும்படி நோகும்படியும் நடந்து கொள்ளாதே. உன்னை பெற்றெடுத்ததற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்று சொல்லத்தானே செய்திருப்பார்கள். நீயும் பார்த்துதானே இருந்திருப்பாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஏணிபடி அதிலேறி முன்னேறி அதை விட்டுவிடு. இந்த உலகம் நினைக்குமா என்று வாழத் தொடங்கினால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? என் தங்கமே, இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ. ஏன்னா இன்று இருக்கும் நேரம் பொக்கிஷமான நேரம். இன்று இருக்கும் நேரம் இந்த நாள் உனக்கு நினைத்ததை வாழ கற்றுக்கொள்ளணும். சொர்க்கம்தான் என்று நினைக்கணும். ஐயோ, இன்றைய நாள் இப்போது விடிந்து விட்டதே, இன்று என்ன செய்ய போகின்றோமோ என்று பதபதப்பில் நிச்சயமாக பதைபதைப்போடு முடித்துவிடும். பதறி காரியம் சிதறி போகும். ஆனால் இன்றைய நாள் நல்ல நாள் என்று உன் முருகனை வணங்கி தினமும் தொடங்க நீ தூங்க போகும் முன் நிச்சயமாக இனிமையான நாட்களை தந்தமைக்கு முருகா நன்றி என்று கூறி என் குழந்தை நீ இந்த விடியலுக்கு உனக்கு நல்லதான விடியலாக இருக்கட்டும். நல்ல விடியல் ஒவ்வொரு நாளும் இருந்தால் நீ நிச்சயமாக நிம்மதியான தூங்கி விடுவாய். உனக்கான பயிற்சியும் முயற்சியும் என் குழந்தை நான் தான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னிடம் கசப்பு இருக்கவே கூடாது. எல்லா விஷயங்களையும் மனப்பூர்வமாக எடுத்துக்கொள்ளணும். விட்டு கொடுத்து ஆசீர்வாதங்களோடு இருங்கள். அந்த குடும்பம் அளவுக்கு நிதாசனமான உண்மையோடு இருங்கள். என் குழந்தையே, கொஞ்சம் பொறுமையாக போயிரு. முடிவில்லாத மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த முருகன் சொல்வதை கேட்டால் அளவில்லாத மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. ஆம் தங்கமே என்று என் குழந்தை தூங்கும் முன் நான் சொல்வதை ஏழு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியலில் என் குழந்தைக்கு உனக்கு திடீர் திருப்பமாக என்னென்ன அற்புதமெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்த்தங்கமே. அது என்ன மந்திரம் என்று தெரியுமா? ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். என் குழந்தையே, அனுதினம் ஓதிடும் மந்திரமாம், ஆறுதல் தந்திடும் மந்திரமாம். ஆம் தங்கமே, சரவணபவ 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 என்று ஏழு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை வெற்றிகள் உனக்கு தந்துவிடும். வெற்றிகள் குவியும், நல்ல திருப்பம் கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும். உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும். நீ மனதில் நினைத்து சர்வ நிச்சயமாக நடக்கும். சரவணபவா என்று ஏழு முறை சொல்லிவிட்டு என் குழந்தை நீ தூங்கு. நிச்சயமாக இந்த முருகனுக்கு நீ நன்றி சொல்வாய். என் அன்பு குழந்தையே, ஓ முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி. இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதுமே என் குழந்தைக்கு முழுமனதோடு உண்டு.